ஜனவரி ஏழாம் தேதி நாமக்கலில் மாபெரும் உண்ணாவிரத போராட்டம் தமிழ்நாடு நெடுஞ்சாலை ஒப்பந்ததாரர்கள் கூட்டமைப்பு அறிவிப்பு. சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் தமிழ்நாடு நெடுஞ்சாலை ஒப்பந்ததாரர்கள் கூட்டமைப்பு சார்பில் அந்த கூட்டமைப்பின் மாநில தலைவர் திருசங்கு தலைமையில் செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. நடைபெற்ற இந்த செய்தியாளர் சந்திப்பில் தமிழ்நாடு நெடுஞ்சாலை ஒப்பந்ததாரர்கள் கூட்டமைப்பின் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் திரளாக பங்கு பெற்றனர். தமிழ்நாடு நெடுஞ்சாலை ஒப்பந்ததாரர்கள் கூட்டமைப்பின் மாநில தலைவர் திருசங்கு செய்தியாளர்களிடம் கூறியதாவது: எங்களுடைய கூட்டமைப்பின் சார்பாக இன்று காலை சென்னையில் அவசரமாக மாவட்ட தலைவர்களின் கூட்டத்தை கூட்டி இருந்தோம். இந்த கூட்டத்தில் திடீரென ஆறு மாதத்திற்கு ஒரு முறை அரசை கேட்காமல் கல்குவாரி உரிமையாளர்கள் ஜல்லி, எம் சாண்டின் விலையை நாற்பது சதவீதத்திற்கு மேல் ஏற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இதனால் சாலை பணிகள் முடங்கி கிடக்கிறது. விலையேற்றத்தின் காரணமாக எங்களால் வேலை செய்ய முடியவில்லை. அதனால் கல்குவாரி உரிமையாளர்களை கண்டித்து நாமக்கல்லில் ஜனவரி ஏழாம் தேதி அனைத்து சங்கங்களையும் ஒன்றிணைத்து மாபெரும் உண்ணாவிரத போராட்டத்தை நடத்துவது என முடிவு செய்துள்ளோம் என்று தெரிவித்தார்.
வணக்கம். தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை ஒப்பந்தக்காரர்கள் கூட்டமைப்பின் மாநில தலைவர் திருசங்கு. எங்களுடைய கூட்டமைப்பின் சார்பாக இன்று காலை சென்னையில் அவசரமாக மாவட்ட தலைவர்கள் கூட்டத்தை கூட்டியிருந்தோம். அந்த கூட்டத்தில் திடீரென ஆறு மாதத்திற்கு ஒரு முறை அரசை கேட்காமல் திடீர் திடீர் என்று கல்குவாரி ஓனர்கள் ஜல்லி எம்சாண்ட் விலையேற்றத்தை கடுமையாக நாற்பது சதவீதத்திற்கு மேல் ஏற்றிக்கொண்டே இருக்கிறார்கள். இதனால் சாலை பணிகள் முடங்கி இருக்கிறது. மழை நேரத்தில் வேலைகளை வேகமாக செய்ய சொல்லி சாலைகளை செப்பனிட சொல்லி தமிழக அரசு எங்களை வலியுறுத்தினாலும் விலையேற்றத்தின் காரணமாக எங்களால் வேலை செய்ய முடியவில்லை. ஆண்டுக்கு ஒரு முறை விலையேற்றாமல் ஒவ்வொரு ஆறு மாதத்துக்கு விலையேற்றுவதால் அரசுக்கு நிதி சுமை அதிகமாகி எங்களுக்கும் போதிய விலையை நிர்ணயிக்க முடியாமல் தமிழக அரசு தவித்து வருகிறது. இந்த நிலையை உருவாக்குகின்ற எந்த கல்குவாரியும் கூட்டு பேசாமல் கனிம வளத்துறையால் எங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுகிறது. நாங்கள் மட்டுமல்ல, பொதுமக்கள், வீடு கட்டுபவர்களும் மிக சிரமத்திற்கு உள்ளாகி இருக்கிறார்கள். போன வாரம் மூவாயிரம் ரூபாய்க்கு விற்ற ஒரு யூனிட் எம் சாண்ட் இன்று நாலாயிரம் ரூபாய் என்று சொல்கிறார்கள். அதுவும் குறிப்பாக ஆறு மாவட்டங்களில் கரூர், சேலம், நாமக்கல், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர் போன்ற ஐந்து மாவட்டங்களில் சிண்டிகேட் அமைத்து கொண்டு செயற்கையாக விலையேற்றம் ஏற்படுகிறது. இதை கண்டித்து மாபெரும் போராட்டம் நாமக்கல்லில் ஜனவரி ஏழாம் தேதி அனைத்து சங்கங்களும், அகில இந்திய கட்டுமான சங்கம், நெடுஞ்சாலைத்துறை ஒப்பந்தக்காரர்கள் சங்கம், பொதுப்பணித்துறை சங்கம் மற்றும் தனியார் வீடு கட்டும் பொறியாளர்கள் அனைவரும் சேர்ந்து மாபெரும் உண்ணாவிரத போராட்டம் நடத்துவதென்றும், தமிழக அரசு அழைத்து இந்த விலையேற்றத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கவில்லை என்றால் தொடர் வேலை நிறுத்தம் நடத்துவதை தவிர எங்களுக்கு வேறு வழி தெரியவில்லை என்பதை தமிழக அரசுக்கு உங்கள் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். மூலப்பொருட்களின் விலையேற்றம் இல்லாத போதும் டீசல் விலை ஏறவில்லை, ராயல்டி ஏறவில்லை, எந்த விலையேற்றமும் இல்லாமல் தற்சமயம் திடீரென்று நாற்பது சதவீதத்தை ஏற்றிருக்கிறார்கள். எனவே அரசு இதில் தலையிட வேண்டும். மணல் குவாரிகளை அரசு உடனடியாக திறந்தால்தான் இதற்கு தீர்வு தீர்வு ஏற்படும் என்று எங்கள் சங்கத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். மூன்றாவதாக, செயற்கையான இந்த விலையேற்றத்தை கட்டுப்படுத்த நாங்கள் அரசை வலியுறுத்துவது மட்டுமல்லாமல் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து பொதுமக்களின் நலன் கருதுவதற்கு கருத்தில் கொண்டு வழக்கு தொடர்வது என இந்த கூட்டம் முடிவெடுக்கப்பட்டுள்ளது. எங்களுடைய சாலை பணிகள் ஆண்டுக்கு பத்தாயிரம் கோடிக்கு மேல் நடைபெறுகிறது. தமிழ்நா தமிழ்நாட்டுடைய நெடுஞ்சாலைத்துறையில் தரமான பணிகளை செய்து கொண்டிருக்கின்றோம். எனவே எங்களுக்கு பெரிய நிறுவனங்களுக்கு ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி பணியாற்றவர்களுக்கு தருவது போல எங்களுக்கும் இனிமேல் மாவட்டத்துக்கு ஒரு குவாரி தனியாக அமைத்து இனி வருங்காலங்களில் நெடுஞ்சாலைத்துறை ஒப்பந்தக்காரர்கள் தனியாக குவாரியும் கிரஷரையும் அமைத்து எங்கள் பணிகளை நாங்களே செய்து கொள்வது என முடிவெடுத்திருக்கின்றோம். அதன் முதல் கட்டமாக கரூர், சேலம், நாமக்கல், ஈரோடு, கோவை மாவட்டங்களில் துவக்குவது என முடிவெடுக்கப்பட்டுள்ளது. ஆக தமிழக அரசுடைய முழு ஒத்துழைப்பையும் ஆதரவையும் கேட்டிருக்கின்றோம். ஒவ்வொரு மாவட்டத்திலும் நடைபெறும் ஒப்பந்தக்காரர்களை அரசு குவாரிகளில் இனி ஒப்பந்தக்காரர்கள் கலந்து கொண்டு குவாரிகளை எடுப்பது என்று முடிவெடுக்கப்பட்டுள்ளது. கூட்டுறவு சங்கங்கள் அமைத்து மாவட்டங்களில் கிரஷர் நடத்துவது என்று முடிவெடுக்கப்பட்டிருக்கின்றோம்.
இதையெல்லாம் ஒழுங்குபடுத்த வேண்டும் என்று மாண்புமிகு தமிழக முதல்வரை ஒரு ஒழுங்குமுறை ஆணையம் அமைத்து, ஏற்கனவே நாங்கள் கேட்டிருந்தோம், ஒழுங்குமுறை ஆணையம் அமைத்து கட்டுமான பொருட்களின் விலையை கட்டுப்படுத்த வேண்டும் என்று நாங்கள் அரசை வலியுறுத்துவோம். ஜனவரி ஏழாம் தேதி மாபெரும் போராட்டம் நடத்துவது என்று முடிவெடுத்திருக்கின்றோம். இந்த விலையேற்றத்தால் எங்கள் பணிகள், சாலை பணிகள் முற்றிலுமாக நிறுத்தப்படும் சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. வெள்ள நேரத்தில், மழை நேரத்தில் சாலை பணிகளை தொடர முடியவில்லை. எனவே இதில் உடனடியாக அரசு தலையிட்டு எங்களுக்கு நல்ல தீர்வு காண வேண்டும் என்று கேட்டிருக்கின்றோம். இது சம்பந்தமாக மாண்புமிகு நெடுஞ்சாலை பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்களையும் சந்தித்து கோரிக்கை விடுக்க இருக்கின்றோம். திருசங்கு மாநில தலைவர், நெடுஞ்சாலைத்துறை ஒப்பந்தக்காரர் கூட்டமைப்பு, எங்களுடைய சங்கத்தின் செயலாளர் திரு வெங்கடேசன், திரு முருகேசன், திரு ஐயப்பன், திரு நிமிடோர், திரு சிவகுமார் மற்றும் மாவட்ட தலைவர்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.